A F O twenty twenty ஃபோரில் கேட்ட ஒரு கொஷின் Floor space ஆக்சுவலாக நமக்கு தெரியும் three point five meter square is required for the cows in the covered area. நமக்கு இது மட்டும் தெரியும், ஆனால் ஃபீட் ஸ்கொயருக்கு வந்து கன்வர்ஷன் பண்ண தெரியாது. மீட்டர் ஸ்கொயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மீட்டர் ஸ்கொயர்னா என்னது? இப்படி ஒரு ஏரியா இருக்கும், இந்த சைடும் ஒரு ஒரு மீட்டர், இந்த சைடு ஒரு மீட்டர், நாலு பக்கமும் ஒரு ஒரு மீட்டர். ஃபீட் ஸ்கொயர்னா என்னது? இந்த சைடு ஒரு ஃபீட், இந்த சைடு ஒரு ஃபீட், எல்லா சைடு நாலு பக்கமும் ஒரு ஃபீட், ஒவ்வொரு ஃபீட் டிஸ்டன்ஸ் இருந்து அது எந்த ஏரியாவை கவர் பண்ணுது அது ஒரு ஃபீட் ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஒரு meter is equal to three point three feet. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அப்போ ஒரு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னா ஒன் இன்ட்டு ஒன்னு போடுவோம், ஏன்னா ஏ ஸ்கொயர் ஒரு ஏரியாவுடைய ஃபார்ம் என்னது ஏ ஸ்கொயர். அதே மாதிரி ஃபீட் ஸ்கொயர் மாற்றணும்னா என்னது three point three into three point three போடுவோம். ஸோ அப்படி போடும்போது meter square is equal to ten point eight nine feet square, ten point eight nine feet square. Already நமக்கு தெரியும் ஆன்சர் வந்து three point five meter square. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது டிவைடட் போட்டு எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். இப்போ x is equal to thirty eight அப்படின்னு வரும். So our answer is thirty five to forty.